டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
ஹோய் வந்தேன்டா பால்காரா அடடா.
அப்படியே இருங்க.
ஏய், கையை மட்டும் கீழே விட்டுருடா, கை வலிக்குதுடா.
ஏன் விட்டு தொலைங்க.
ம்
ஆமா, எதுக்கு இந்த கெட்டப்பு, இந்த மாதிரி பாட்டு சாங் எல்லாம்?
ஏய், இது பிஸ்னஸ்டா.
ஓஹோ, இப்படி தெரு தெருவா போய் பாட்டு பாடி ஆட்டம் போட்டு கலெக்ஷன் அள்ள போறீங்களா?
ஏய், அது பிச்சை.
ஆ, இதைத்தான் நான் டீசெண்டா கலெக்ஷன் சொன்னேன்.
ஏய், இது பிஸ்னஸ். பால் பால் கட்டா பால் பால் வியாபாரம் பண்ண போறேன்.
பால் வியாபாரம் பண்ண போறீங்களா? ஆமா, மாடு வாங்கிட்டீங்களா?
ம், வாங்கிட்டேனே, காலை மாலை வாங்கிட்டேன்.
என்ன காளை மாடா? ஏன் சார், காளை மாட்டுல எப்படி பாலை கறக்க முடியும்?
அதான்டா எனக்கும் கன்ஃபியூஸ் ஆகுது. கடைசியா இருட்டிடுச்சு. நானும் நைட்டு பூரா தேடி பார்த்துட்டேன்.
என்னத்த
பசுமாடு தேடி பார்த்தேன்டா, சந்தையில கிடைக்கவே இல்லை. கடைசியில ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சுடா.
எது இந்த காளை மாடா?
ஆமாடா, மாட்டு மேல சாக்கு பைய போட்டு மூடி வச்சிருந்தான்.
நீங்க தூக்கி பார்க்க வேண்டியதானே?
முட்டா பையில அறிவு இல்ல, அவ்வளோ பெரிய மாட்டை எப்படி தூக்கி பார்க்க முடியும்?
ஐயோ சார், என் வாயில நல்லா வந்துடும் சார். கோழி பைய தூக்கி பார்க்க வேண்டியதானேன்னு கேட்டேன்
டேய், அவன் தான் என்ன தொடவே இல்லையடா.
சார். நீங்க கேட்க வேண்டியதானே சார்?
கேட்டேனே, மாட்டுக்கு குளிரும் அதான் போத்தி வச்சுக்கணும்னு சொன்னான்.
கரகம் கரகம். சரி, அத்தை விடுங்க. மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்னாவது கேட்டீங்களா?
அதுக்குள்ள இருந்து அவன் கறந்துட்டானே.
ஐயோ, காளை மாட்டிலே அவன் பாலை கறந்துட்டானா?
டேய், அவன் என்கிட்டே கறந்துட்டான்டா.
ஐயோ சார்.
டேய் முட்டா பையில, அவன் பணத்தை கறந்துட்டான்.
ஓ, ஓகே சரி விடுங்க, ஏமாந்துட்டீங்க. இப்ப எப்படி என்ன பண்ண போறீங்க?
அதான் சொன்னேனே பிசினஸ்.
எப்படி இதே மாதிரி ஒவ்வொரு காலமாடா வாங்கி அது மேல சாக்கு பைய போட்டு மூடி வியாபாரம் பண்ண போறீங்களா?
லூசாரா நானு?
அந்த டவுட்ல தான் சார் நானும் கேட்கிறேன்.
மூட்டி நில்டா, பக்கா பிளான் இருக்குது. பால் பாக்கெட்டு வாங்கி விற்க போறேன்.
அல்பம் சார் நீங்க. ஏன் சார் அப்படி பாக்கெட் பால் வித்தா என்ன கிடைக்க போகுது? மிஞ்சி போனா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்க போகுது. இதை வச்சு நீங்க எப்படி லம்பா சம்பாதிக்க போறீங்க?
கேள்வி, ஒரு லிட்டரு பால் பாக்கெட் வாங்கி மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
ஆஹா ஆ ஆ
வெளியில ஒரு லிட்டர் பாக்கெட் பால் நாற்பது ரூபா, என்கிட்ட லிட்டர் இருபது ரூபா. ஒரு லிட்டர் பால்ல மூணு லிட்டர் தண்ணி கலந்தா நாலு லிட்டர் பால் வரும்ல?
ஆ ஆ லாஸ் ஆகுமே சார்.
வராதுடா. ஒரு லிட்டர் இருபது ரூபானா நாலு லிட்டர் எண்பது ரூபா. பிப்டி பிப்டி லாபம் வரும். எப்படி?
சரிங்க சார், இப்ப பால் ரொம்ப தண்ணியா இருக்குன்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா?
ஒண்ணுக்கு மூணு தண்ணி கலந்தா இருபது ரூபா, ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி கலந்தா இருபத்தஞ்சு ரூபா, ஒண்ணுக்கு ஒண்ணு தண்ணி கலந்தா முப்பது ரூபா. ஐட்டம் வெரைட்டி வெரைட்டி பிரிச்சு வச்சிருக்கேன்டா.
சூப்பர் ஐடியா சார், மாட்டினா லாபம் கட்டிடுவாங்க.
என்னது?
இது எல்லாம் லாபம் கிடைக்கும்னு சொன்னேன்.
சார்
ஃபர்ஸ்ட் கஸ்டமர்
பால்
சார், உங்களுக்கு போட்டியா ஒருத்தன் வந்துட்டான் சார்.
டேய், இப்பதான் நான் கடையை போட்டிருக்கேன், நீ ரெண்டு பேரும் தள்ளி போய் கடையை போடு.
சார், நானு பால் விற்க வரல, பால் வாங்க வந்திருக்கேன்.
எவ்வளவு பால் வேணும்?
நாளைக்கு ரெண்டு லிட்டருங்க.
யோ விடியா முஞ்சி, நாளைக்கு ரெண்டு லிட்டர் பால் வாங்குறதுக்கு நீ போய் சுமந்துட்டு வர.
ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டருங்க. இன்னைக்கு புதுசு இல்லையா, நான் வந்திருக்கேன். என் ஒய்ஃப் நாளைக்கு வந்துருவாங்க, அவங்ககிட்ட கொடுத்து விட்டுருங்க.
ஓகே, மாசமா காசு கொடுத்துடணும்.
சார் அது வாய்ப்பே இல்லை சார்.
ஏன்?
ஏன்னா ரெண்டு புள்ளையே போதும்ட்டு நான் தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேனே.
ஐயோ என்னால முடியலடா. மாசம் மாசம் காசு கொடுத்துரு, நான் கார்டு கொடுத்துறேன்.
எனக்கு கார்டெல்லாம் வேணாம் சார், பால் தான் வேணும்.
ஆ யோ, நீ காடை கொடுத்தா அவர் பாலை கொடுப்பார்.
அப்போ நான் காசு கொடுக்க வேணாவா?
டேய் முட்டாவே பேசுறேன்டா, காசு கொடுத்தாலே கார்டு வாங்குற.
முட்டாளா நீங்க?
கரெக்டு.
டேய் என்னடா சொல்ற?
உங்க பஞ்சாயத்துலாம் அப்புறம் வச்சீங்க.
அதே என்ன
இப்ப பால் இருக்குதா இல்லையா?
இனிமே தாங்க கறக்கணும்.
ஏன் பால் கறக்கிற ஆள் வரலையா? நானே நல்லா பால் கறப்பேங்க.
டேய் டேய் இந்த மாட்டுல உன்னால பாலை கறக்க முடியாதுடா.
ஓ, காராம்பசு மாட்டுல இருந்து காந்தாரி பசு வரைக்கும் எல்லா மாட்டுலயும் பாலை கறப்பேங்க.
டேய் வேணாண்டா, சொன்னா புரிஞ்சுக்கடா, இது காங்கேய மாடுடா.
யார் மாடா தான் என்ன சார், கொடுங்க சார், நான் பால் கறக்கிறேன். வாடா சார்,
ஆ
டேய் சொன்னா புரிஞ்சுக்கடா, வேணாண்டா,
நான் கறக்குறேன் சார், நான் கறக்கிறேன். என்ன சார் சார் கறந்தா உங்களுக்கும் கிடைக்கும் எனக்கும் கிடைக்கும்.
சொன்னா புரிஞ்சுக்கடா, வேணாண்டா.
என்ன சார் நீங்க அஞ்சு லிட்டர் பால் கறப்பேன் சார். சார் இப்படி வாங்க சார்.
டேய் இவன் மெதிய மாத்த முடியாதுடா.
ஓகே விடுங்க.
செண்பகமே செண்பகமே, ஐயோ போச்சே.
ரெண்டாவது ஃபேமிலி பிளானிங் பண்ணியாச்சு.
என் கார்டு போட்டாச்சு.
ஓகே.
பால் இருக்கா?
இருக்கு. எத்தனை லிட்டரு?
தயிர் இருக்கா?
இல்ல, எத்தனை லிட்டர் வேணும்?
வெண்ணெய் இருக்கா நெய் இருக்கான்னு கேட்பானுங்கிறேன். விளக்கெண்ணெய் என்னடா வேணும்?
ஹலோ சார், நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் யாருன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஓ, நீ யாரா இருந்தா எனக்கு இல்லையா? சார் யார் தெரியுமா? பத்து ஆள் வந்தாலும் ஒத்தாலா சமாளிப்பாரு.
கிழிச்சாரு. என் ஒருத்தரே அவரால் சமாளிக்க முடியல.
பார்க்கலாமா?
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 பார்க்கலாம் பார்க்கலாமா?
அவன் இங்கேயே பார்த்துக்கடா. கூப்பிடா விளக்கெண்ண.
இது என்னையா?
அவனை கூப்பிடுறான்னு சொன்னேன்.
ஓகே, விளக்கண்ண கூப்பிடுறாரு சார்.
எது விளக்கண்ணையா? ஹலோ சார், நான் யார் தெரியுமா?
யாருங்க நீங்க?
ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் பால், நூறு லிட்டர் தயிர், நூறு லிட்டர் மோர் வேணும்.
டேய், இவன் பெரிய பார்ட்டிடா, சமாதானமா போயிடலாம். ஓகேவா? ஓகேவா?
வேணாம் சார், இதுக்கே நீங்க சண்டைக்கு வரீங்க, அப்புறம் எப்படி சப்ளை பண்ணுவீங்க?
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? சாரு சூப்பரா சப்ளை பண்ணுவாரு. நீங்க வேணா உங்க ஹோட்டலுக்கு இவரை கூட்டு போங்க. டேபிளை தொடச்சிட்டு இலைய போட்டு தண்ணியை தெளிச்சு தொடச்சிட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு எச்சிலை எடுத்து போடுற வரைக்கும் சூப்பரா சப்ளை பண்ணுவார் சார்.
அப்படியே விட்டேனா?
சார், நான் அந்த சப்ளையை சொல்லல.
கொஞ்சம் இருங்க சார், நான் இவரை சிம்பிளா கவனிச்சுட்டு வரேன். ராஸ்கல், என்ன போய் எச்சா எடுப்ப சொல்றேன்? பிச்சுல பிச்சு. சரி சார், உங்க ஆர்டர் நான் ஓகே பண்றேன். அட்வான்ஸ் ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஓகே சார், இதுல ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது, அட்வான்ஸா வச்சுக்கோங்க. இந்த வருஷம் ஃபுல்லா எங்க ஹோட்டலுக்கு நீங்களே பால் சப்ளை பண்ணிடுங்க.
Very good,
வாங்க sir.
Thank you sir.
thank you thank you.
ஊர்ல
அக்கௌண்ட்ல டீ குடிக்க ஊற்றி இன்னும் போல. நம்ம ஹோட்டல் ரிசார்ட்ஸ் இருக்குல்ல, அந்த அக்கௌண்ட்ல சொல்லு.
அது வந்து
பால் இருக்கா ஒரு சொம்பு?
தள்ளுமா. யாருமா நீ? என்ன வேணும் உனக்கு?
எங்க வீட்டுக்காரனுக்கு அர்ஜென்ட்டா காபி கேக்குறான்.
அவன் வீட்டுக்காரன் காபி கேட்டானா அவன் மூஞ்சில காவா தண்ணி ஊத்து. நான் மில்க் மேன்ல மில்லியனர்.
ஹலோ மிஸ்டர், எங்க வீட்டுக்காரனு கோவம் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஆபீசரை கப்சிப்னு போயிடுவான்.
ஹலோ, எங்க பாஸ்க்கு கோபம் வந்துச்சுன்னா உங்க வீட்டுக்கார கக்கூசே போயிடுவான்.
என்னது பால் வாங்க வந்தாக்கா பரிகாசம் பண்றீங்களா? இரு இரு வந்து வச்சுக்கிறேன்.
சாரிம்மா, எனக்கு ஐடியா இல்லை. பாஸ் இருக்கார்.
டேய்
ஏய், இது பாஸ் இருக்காரு, அவரு எதிரிலேயே என்ன நீ ஏழத்தனமா பேசுறியா?
பார், ஆணவத்தை அடக்கி உன் கொட்டத்தை ஒடுக்கி உன் கோட்டை கைட்டி பழைய மாதிரி உன்னை மாட்டு கொட்டால சாணி எல்லாம் வைக்கல. என் பேரு அங்கேயே கண்ணு இல்ல. வரேன்.
சார் பாத்தீங்களா சார் சவுண்டு? இது அங்கே இருக்க இல்ல சார், ஆங்கார கண்ணி.
டேய், எப்படியோ கிளைமேக்ஸ் லீட் கொடுத்துடா. ஆடி மாசம் வந்துருச்சு.
அப்ப ஆடிக்கார் வாங்கிடலாம்.
அப்ப ப்ரொடக்ஷன் வந்தா
சார் என்ன சார் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஹலோ சார், சில இன்ஃபர்மேஷன் வேணும்
சார். இன்கம் டேக்ஸ் ஆபீசரா?
டேய் பார்த்தா டாக்ஸி ஓட்டுற மாதிரி இருக்கான்.
சார். முதல்ல எத்தனை மாடு வச்சிருந்தீங்க?
ஒரு கால் மாடம் வச்சிருந்தேன்.
அதை விடுங்க, இப்போ எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ஏன் கேக்குறீங்க?
எனக்கு பால் வேணும் சார்.
ஓஹோ சார், ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் சார் வேணும்?
லிட்டரு கணக்கெல்லாம் வேணாம் சார். ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது எம்எல் கொடுத்தா போதும். நான் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
யோ, நூத்தி ஐம்பது மில்லி வச்சு என்ன செய்ய போற?
அடுத்த மாதம் எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. என் பொண்டாட்டி மாமியார் வீட்டுக்கு போயிடுவா. எனக்கு காப்பி வேணும்ல
ஏன் காப்பி இல்லாம உன்னால இருக்க முடியாதா?
சார். என் பொண்டாட்டி இல்லைனா கூட இருந்துருவேன், ஆனால் காப்பி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
இருடா, உன் பணத்தை ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஐயோ, எனக்கு காப்பி கேட்டால் படுக்க வச்சு பால் ஊற்றி குளுது.
ஆதாரி பையில இவனுக்கு நூத்தி ஐம்பது மில்லுக்கு தண்ணி ஊத்தி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு நம்ம கிட்ட பால் வேணுமா?
ம், என்னது இதுல வேற எத்தனை மாடு இருக்குது, எத்தனை காளை இருக்குது.
ஆ
கிளைமாக்ஸ் லீவ் கொடுத்துறேன்ல.
ஹலோ, இங்க யாரு பாஸ்?
நான் தான்
ஆமா, எங்க வீட்டுக்காரர் நீ கிண்டல் பண்ணியாம?
இப்ப ஒன்னே கிண்டல் பண்ணவா?
You under arrest.
டேய், நான் இன்னும் உனக்கு கிண்டலே பண்ணலையாடா.
ஆ
அதுக்குள்ள இந்த அரெஸ்ட். கவர்மெண்ட் பாலை வாங்கி தண்ணியை மிஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஃப்ராட் பண்ணீங்களா, அதுக்கு தான் உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
டேய், நான் சொல்ல கிளைமாக்ஸ் வந்துட்டான்.
போயிட்டாரியா, போய் புடி. அப்பாடா, let us come to the point. பால் வியாபாரம், பால் எல்லாம் கெட்டு போச்சு. ஆமா, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாரு ஒன்னும் புரிய மாட்டேங்குதே.
Wait and see.
ஐயோ, அவன் கால மாட்டிலே பாலை கறந்துட்டானா?
டேய், அவன் என்கிட்டயே கடந்துட்டான்.
ஐயோ சார்,
டேய் முட்டா பையனே, அவன் பரு
எங்களுக்கு இரிட்டேட் ஆகணும். அப்படி விடுங்க,
இன்னும் கொஞ்சம் தள்ளிங்க, இடம் பத்தாது
வாங்க.
அங்க போயிட்டு மாதிரி எல்லாம்.
சார். நானே பால் வாங்க வரல, விற்க வந்திருக்கேன். ஐயோ.
இவன் தான் யாரா மாத்துறது?
அவன் யாரா பார்த்த முடியும், நீ போய் கற அப்படின்னாரு.
ஆமா,
கறந்து ஊத்துற பாரு அப்படின்னு போக போயிட்டு ஐயோ
ம்
ஐயோ,
அம்மா,
அப்படி ஐயோ
பெண்கள் போட்டாடா.
வேணாமா, சொம்புடா போட்டுருமா, வராதுமா, சவுண்ட் வருமா, நான் போட்டுக்கிறேம்மா, வேணாமா.
ரெண்டாவது ஃபேமிலி பிளானிங் இது.
சவுண்டு நான் போட்டுக்கிறேன்.
எண்டு கார்டு போட்டாடா.
எட்டு கார்டு போட்டா இல்ல இல்ல
கண்ணு இல்ல.
இருமா இருமா, நான் ஆக்ஷனும் சொல்ல.
முன்னாடி சாணி எல்லாம் வைக்கல, அங்க போனோம்.
ஆக்ஷன் வாங்க.
உன்னை பழைய மாதிரி நான் சாணி எல்லாம் வைக்கல. என் பேரு அங்கே கண்ணு இல்ல.
இந்தாம்மா இங்க சொல்லு.
என் பேரு பழைய
என் பேர் அங்கே கண்ணி இல்ல,
ஆ
என்
அதேதான் வசனத்துக்கு பேரு
ஆ வா.
பேரு அன் சாரி என் பேரு அன்னை கல்லு இல்ல.
அதேதான். என் பேர் அங்கே கண்ணி, ஏதோ அங்கே கண்ணி.
சரி அம்மா, என் பேர் அங்கேயே கண்ணி சொல்லிட்டு போங்க.
என் பேரு அன்னை கண்ணி இல்ல.
அம்மா
இங்க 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 கிளம்பு சார்.
வர.
சார் நல்லா போச்சு சார் தேக்கு.
அந்த அம்மாவே க்ளோஸா சார்?
இல்ல இல்ல ஆ ஆமா
உள்ள போலாமா? நாங்க அதுக்கப்புறம் பேசிக்கிறோமா
சார், சில இன்ஃபர்மேஷன் வேணும்.
ஓ,
சார்? இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா?
ஏய், பார்த்தா டாக்ஸி ஓட்டுற மாதிரி இருக்கா?
சும்மா பார்த்தா டாக்ஸி ஓடுற மாதிரி இருக்கிறான். உள்ள போங்க ஸ்பீடா.
போலாம். ஆக்ஷன் ஆக்ஷன்.
நல்லா
என்ன பார்க்க சார், நீங்க என்ன பார்த்து வராதீங்க சார், என்ன பார்க்காதீங்க, எடுக்க முடியல என்னால.
இங்க வாங்க, இங்கே இருங்க.
ஆக்ஷன்.
முதல்ல எத்தனை மாடு வச்சிருந்தீங்க?
நக்கா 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 டண்டனக்கா நக்கா.